ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Lucky Burkas and Bags. Lucky Bags எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளிவாசல் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நம்ம ஷாப்பில் ஃபர்தாஸ் கலெக்ஷன் மட்டும் இல்லை, ஹேண்ட் பேக்ஸ் எக்கச்சக்கமாக ஆஃபரில் போட்டுகிட்டே இருக்கோம். இன்னைக்கு நியூ அரைவல்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. நான் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டிசைனே வந்து ஒரு சூப்பரான டிசைனாக ஆஃபரில் வந்துருக்கு. முதல் டிசைனை பாருங்க, ஒரு கலக்கலான டிசைன், ஒரு இம்போர்ட்டடு பேகு வித்து ஜக்கார்டோட செல்ஃப் டிசைனோட வந்திருக்கு. சைஸ் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு, செம்ம குட்டியாக இருக்கு. குட்டியாக இருந்தாலும் சூப்பரான ஒரு மினி சைஸில் ஒரு அழகாக பண்ணியிருக்காங்க. ரேஞ்ச் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு இந்த இம்போர்ட்டட் பேக் கொடுத்துட்ருக்கோம். அஞ்சு கலர்ஸ் வந்துருக்கு. கலர்ஸ் பார்த்துடலாம். கலர்ஸ் பாருங்க அப்படி ஒன் பை ஒன்னா. இதே ஒரு அழகான கலரு, இங்கிலீஷ் கலர் ஒன்று இருக்குது. இந்தாங்க ஆஷ் கலர் ஒன்று இருக்குது. இந்த ஒரு சூப்பரான க்ரீன், பேரட் க்ரீன் ஒன்று இருக்குது பாருங்க, பேரட் க்ரீன் ஒன்று இருக்குது. So coffee brown chocolate colour ஒன்று இருக்குது. எல்லாமே ஒரு அழகான கலர். டூ நைன்ட்டி ஃபைவ்க்குலாம் சான்ஸே இல்லைங்க இந்த ரேஞ்சுக்கு, இந்த பட்ஜெட்டு. சூப்பரான பீஸ். எப்படி இருக்குமா கலர்? டூ நைன்ட்டி ஃபைவ் வரும். So two ninety five shipping just fifty தான். வேணும் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் பாருங்க, அதுலேயே வந்து செல்ஃப் ஜக்கார்ட் வேண்டாம், கொஞ்சம் பார்க்க இன்னும் வந்து பிராண்டட் ஐட்டம் ஒரு இம்போர்ட்டட் ஸ்டைலில் அப்படி பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க டிசைனு, அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். உள்ள ரெண்டு பார்ட்டிஷன் இருக்குது, சென்டரில் ஜிப் இருக்குது. இப்போ இதுக்கு நல்ல ஒரு ஃபேன்சியான சைஸு டூ நைன்ட்டி ஃபைவ் பண்ணி கொடுத்துருலாம். இந்த ரேஞ்சுக்கு இது சான்ஸே இல்லை. நல்ல ஒரு ஒர்த்தான பேக். கலர்ஸ் பார்த்தல, இதில் ப்ரௌன் இருக்குது, இது ஒரு பிங்க் ஒன்று இருக்குது, இப்போ இது ஒரு கலர் இருக்குது. ஸோ மூணு கலர் அவைலபிள். மூணுமே ஒரு அழகான கலர். டூ நைன்ட்டி ஃபைவ் பண்ணி தரேன். மூணுமே ஒரு ஹையர் எண்ட் மாடல். அடுத்தது பாருங்க, ஒரு ஃபேன்சி கலெக்ஷன்ஸில் ஸ்ட்ரைப்ஸ் மாடலில் இப்போ வந்து லேட்டஸ்ட், இப்போ எல்லாம் இல்லை இந்த மாதிரி ஸ்டைலில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெண்டியாக பண்ணியிருக்காங்க. நடுவில் வந்து ஒரு லோகோ இருக்குது, அதுக்கு மேலேயே ப்ரைஸ் ஒட்டியிருக்காங்க. இதோட ரேட் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். ஜஸ்ட் அதே டூ நைன்ட்டியே பண்ணி கொடுத்துட்றேன். ஒரு சூப்பரான பீஸ். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நடுவில் ரெண்டு பார்ட்டிஷன். ஃபேன்சியாக காலேஜ் வேறுக்கும் போட்டுக்கலாம், எங்கேயா வெளியே ஷாப்பிங் போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்க, நாலு கலர் அவைலபிள். டைல் மாடலில் அதுலேயே பாருங்க, பிரிண்ட் மட்டும் சேஞ்ச் ஆகும். இது ஒரு கலர் இருக்குது, இந்த இது ஒரு கலரு, இந்த க்ரீன் ஒன்று. ஸோ நாலுமே ஒரு அழகான கலர், மிஸ் பண்ண வேண்டாம். நாலுமே வந்து உங்களுக்கு டூ நைன்ட்டி பண்ணி தரேன். இரநூத்தி தொண்ணூறுவாய்க்கு சூப்பரான பீஸ். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஃபேன்சி பீஸ். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலு. இதாங்க இப்படி போடுற மாதிரி வரும். ஒரு ஹை ஃபேன்சி பீஸு. இதோட ரேஞ்ச் சொல்லிடுறேன். இதோட ரேஞ்சு வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு டூ நைன்ட்டியே பண்ணி கொடுத்துருவேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒன்லி டூ நைன்ட்டியில் ஃப்ளாட்டாக எல்லா ரேட்டாக பண்ணி கொடுத்துரு. இதில் கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் வந்து இருக்குங்க. பிஸ்கட் கலர் இருக்குது, இந்த பிளாக் வந்து இருக்குது, இந்த காஃபி ப்ரௌன் இருக்குது, ரெண்டு பிளாக் இருக்குது. வேணும் குயிக்காக புக் பண்ணுங்க. இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு அருமையான டிசைனு. ஓப்பன் பண்ணி காமிச்சதை உள்ள டபுள் பார்ட்டிஷன் இருக்குது. ஒரு high fancy piece two ninety போட்டு தரேன். நெக்ஸ்ட் பாருங்க, லாஸ்ட் டிசைன் ஒரு ஃபேன்சி பீஸ். இதெல்லாம் யூனிக் கலெக்ஷன்ஸாக வந்துருக்கு. அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும். ரேஞ்ச் பாருங்க, இதுவும் ஜஸ்ட் டூ நைன்ட்டியாக பண்ணி தராங்க. இந்த விலைக்கு இது வாய்ப்பே இல்லை. ஒரு ஹை ஃபேன்சி பீஸு. உள்ளே வந்து ஸ்லிங் இருக்குது. இதில் ஸ்லிங்காகவும் போட்டுக்கலாம், சின்னதாகவும் பிடிச்சிக்கலாம். ஸ்லிங்கு தனியாக இருக்குது. இதில் கலர்ஸ் பார்த்துடலாம். டூ நைன்ட்டிக்கு நாலு colour available. Biscuit colour, green, light colour, fancy colour ஒன்று இருக்குது.
இது ஒரு லைட் டார்க் பிங்க் ஒன்று இருக்குது. ஸோ இதுவும் டூ நைன்ட்டி. வியூவர்ஸ், டூ நைன்ட்டிக்கு இந்த ஹேண்ட் பேக் கொடுக்குறதுனா நம்ம ஷாப்பில் மட்டும் தான். இன்றைக்கி நார்மலாக இருக்க பர்ஸே இன்றைக்கி டூ ஃபிஃப்டி டூ நைன்ட்டி வித்துட்டு இருக்கும்போது இந்த hand bag fancy imported bag two ninety நம்ம ஷாப்பில் மட்டும்தான். வேணும் குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் புர்காவும் ஹேண்ட் பேக்கும் சேர்த்து வாங்குற மாதிரி இருந்தால் ஒரே ஷிப்பிங் ஃபிஃப்டி ஏ டோட்டலாகவே பண்ணி கொடுத்துருவேன். புர்காக்கு ஃபிஃப்டி, இதுக்கு ஃபிஃப்டி, ஹண்ட்ரட்லாம் கிடையாது. சேர்த்து வாங்குற மாதிரி இருந்தால் ஒரே ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ வியூவர்ஸ், நம்ம புர்கா வீடியோஸும் போடுவோம். அதுவும் பார்த்துட்டு இதுவும் பார்த்துட்டு ஷேர் பண்ணி நீங்கள் ஷிப்பிங் போட்டால் வந்து ஃபிஃப்டி உங்களுக்கு மிச்சமாகும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு லக்கி புர்காஸ் கோவை.